Hey guys, இன்றைக்கி வீடியோவில் செம்மொழி பூங்காவை தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்கோம். ஸோ அங்கே போனால் என்ன ப்ரைஸ், அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ், உள்ளே போனதுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கிங்க்கு டிக்கெட் வாங்கிக்கணும். டூ வீலருக்கு டுவெண்ட்டி ருபீஸ் அண்ட் ஃபோர் வீலருக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் த்ரீ ஹவர்ஸ்க்கு. ஆப்போசிட்டில் இருக்க கலைஞர் செஞ்சுரி பார்க்குக்குமே வந்துட்டு இங்கே தான் பார்க்கிங். இந்த பார்க்கிங் வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ வண்டியை பார்க் பண்ண வரவங்க வரி பண்ணாமல் வரலாம். அண்ட் த்ரீ ஹவர்ஸ்க்கு ஹண்ட்ரட் ருபீஸ். ரெஷ்ஷை பொறுத்து இருக்குது நம்ம அந்த ஹார்ஸ் மேபி டிஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு. நாங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தோம். ஸோ அதனால் எங்களுக்கு வந்துட்டு டுவெண்ட்டி ருபீஸ்க்கு மேலே வாங்கலை. கூட்டம் இருந்தால் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த செம்மொழி பூங்காவோட என்ட்ரன்ஸ் இது தான். இதை சுற்றி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக ஃப்ளவர் டெக் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்துட்டு இந்த செம்மொழி பூங்காவோட என்ட்ரன்ஸ் வந்துட்டு ஒரு மவுண்டைன் ஷேப்பில் இருக்குது. அண்ட் அது கீழே வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு அந்த ரெட் கலர் செடி சூப்பராக வச்சுருக்காங்க. அண்ட் இப்போ ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். அடல்ட்டுக்கு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ், சின் குட்டீஸ்க்கு வந்துட்டு ஃபார்ட்டி ருபீஸ் அண்ட் கேமராவுக்கு ஃபிஃப்டி ருபீஸ், வீடியோ கேமரா இருந்தால் ஹண்ட்ரட் ருபீஸ். இப்போ வந்துட்டு நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக ஏதாவது வந்துட்டு அங்கே ஷூட் பண்ண போகிறீங்க
ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். அண்ட் நீங்கள் ஷார்ட் ஃபிலிம் போல் ஏதாவது ஷூட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அங்கே பர் டேக்கு twenty thousand twenty five thousand rupees.
And இப்போ மூவிக்கெலாம் வந்துட்டு ஷூட் போகிறாங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட், ட்ரோன் ஷூட்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட். அண்ட் வந்துட்டு இங்கே கவர்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் ஏதாவது நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இவங்க டுவெண்ட்டி தௌசண்ட் வாங்குறாங்க. அண்ட் இப்போ வந்துட்டு நம்ம ப்ரைவேட்டாக ஏதாவது வந்துட்டு அங்கே ஒரு ஷூட் போகிறோம், இல்லை அங்கே ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு seventy five thousand rupees. So இங்கே டெய்லி மார்னிங் வாக்கிங் போகிறவங்களுக்கு five hundred, two wheeler four வீலருக்கு வந்துட்டு டுவெண்ட்டி ஹண்ட்ரட். அண்ட் நீங்கள் வந்துட்டு இங்கே த்ரீ வீலர் ஆட்டோலாம் பார்க் பண்ணுறீங்கன்னா ஃபிஃப்டி, வேனுக்கு ஹண்ட்ரட் அண்ட் பஸ்க்கு வந்துட்டு டூ ஹண்ட்ரட். இது வந்துட்டு டூ ஹவர்ஸ்க்கு. ஸோ இதுதான் இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ். ஸோ அப்படியே வந்துட்டு நம்ம டிக்கெட் கவுண்டரில் வந்துட்டு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் ரெண்டு அடல்ட்டுக்கு வாங்கிட்டு குட்டீஸ்க்கு ஃபார்ட்டி ருபீஸ்க்கு ஒரு டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இங்கே வந்துட்டு செக்யூரிட்டி செக்கிங் இருக்குது. இவங்கள்ட்ட வந்து டிக்கெட் காமிச்சோம் அப்படின்னா இவங்க வந்துட்டு நம்மளை உள்ளே என்ட்ரு பண்ணிடுறாங்க. ஸோ உள்ளே போனதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக க்ரீனிஷாக தான் இருக்குது. அண்ட் இங்கே வந்துட்டு ஒரு வாட்டர் ஃபவுண்டைன் இருக்குது. ஆனால் அது உள்ளே வந்துட்டு வாட்டர் கிடையாது. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியுது இங்கே வந்துட்டு நிறைய ஆட்கள் வேலை செஞ்சிட்ருக்காங்க. மேபி வந்துட்டு இங்கே சீசனெல்லாம் வந்துருந்துருக்கலாம். உள்ளே என்ட்ரானதுமே எங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா இங்கே வந்துட்டு கூட்டம் இல்லை, நிறைய ஆட்கள் வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ உள்ளே போனதுமே இந்த ஒரு ஜிராஃபி, ஸோ இதை வந்துட்டு நிறைய வந்துட்டு அந்த கம்பியால் கட்டி ஒரு ஜிராஃப் ஷேப்பில் பண்ணி அது மேலே நிறைய வந்துட்டு செடி வளர்த்து வச்சுருக்காங்க. அண்ட் ஃபுல்லாக வந்துட்டு இங்கே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துட்டு ஃபுல்லாக செடிகள் இருக்குது, மரங்கள் இருக்குது. அண்ட் வந்துட்டு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறையா ஸ்டப்ஸ் இருக்குது. அண்ட் உள்ள மெயின்லேயே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு கிளாக், இந்த கிளாக்கில் வந்துட்டு கம்பியால் தான் ஆல்டர்னேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் டைம் வந்துட்டு கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு டைம் அது நகருது.
அதில் வந்துட்டு நிறைய ஃப்ளாரல் டெக்கரேஷன் வைப்பாங்க, மேபி சீசனலாக வந்திருந்தோம் அப்படின்னா. அண்ட் இதுக்குள்ளே வந்துட்டு இங்கே ஒரு சூப்பரான ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்துட்டு செடிகளால் தான் ஆக்குபை பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்துட்டு நிறைய பாட்ஸ் தொங்குது. பட் அதில் வந்துட்டு நிறைய செடிகள் இல்லை. ஸோ எல்லாம் களை எடுத்துகிட்டு இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. இதில் வந்துட்டு என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, செம்மொழி பூங்காவில் இப்போ ஏப்ரல் மேல வந்துட்டு இங்கே அந்த ஃப்ளார் எக்ஸிபிஷன் நடக்கும். ஸோ அதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அங்கே பியூட்டிஃபுல்லாக ஒரு டக் ஒன்று இருக்குது. பட் அதுவுமே வந்துட்டு தலையும் கையும் தவிர மீதி எல்லாமே வெறும் கம்பியாக எம்டியாக தான் இருக்குது. ஸோ இன்னும் அங்கே எதுவும் ஃப்ளார் வைக்கணும் பார்த்தாலே தெரியும், எல்லாமே இங்கே எம்டியாக தான் இருக்குது. ஸோ நம்ம தப்பான டைமில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே இங்கே இப்போ வந்துட்டு சரி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பூச்செடியெல்லாம் எடுத்துட்டு எல்லாமே வந்துட்டு இப்போ தான் நியூவாக வந்துட்டு அந்த எக்ஸிபிஷனுக்காக பில்ட் பண்ணிகிட்ருக்காங்க, அதாவது க்ரோ பண்ணிகிட்ருக்காங்க. இந்த செடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வச்சுருக்காங்க. அது அழகாக மொட்டு விட்டுட்டு இருக்குது. ஸோ நம்ம இப்போ வந்ததுக்கு வந்துட்டு ஃப்ளவர் எக்ஸிபிஷன் அப்போ வந்திருந்தோம் அப்படின்னா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். அண்ட் வந்துட்டு இது டூ தௌசண்ட் டென்னில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் அவங்களால தான் கட்டப்பட்டது. இதில் வந்துட்டு இது டோட்டலாக இந்த பார்க்கோட ஏக்கர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஏக்கர்ஸ் இருக்குது. அண்ட் நீங்கள் உள்ளே போனோம் அப்படின்னா சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா இருக்குது. இந்த ப்ளே ஏரியாவில் குழந்தைங்களுக்கு அவ்வளோவா அவங்க விளையாடுற அளவுக்கு இங்கே வந்துட்டு ஸ்டஃப்ஸு இல்லை. ஸோ மேபி அந்த எல்லாமே வந்துட்டு புதுசாக கட்டுறதுனால எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்ருக்காங்களா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு இல்லை. இங்கே வந்துட்டு ஒரு எலிஃபென்ட் ஷேப்பில் வந்துட்டு ஒரு ஸ்லைடர் ஒன்று இருக்குது. அந்த ஸ்லைடர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. கிட்ஸு வந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பொருள், இவ்வளோ விளையாட்டு எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு நேராக வந்துட்டு அந்த எலிஃபென்ட் கிட்டே போயிட்டு பார்த்துட்டு தான் எட்ட வராங்க. அண்ட் மகிழனுமே அதே ரியாக்ஷன் தான் கொடுத்தான். வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எலிஃபென்ட் போய் பார்த்துட்டு, பட் அவனுக்கு கொஞ்சம் அது பயமாக இருந்ததுனால அதை விட்டு கொஞ்சம் வந்துட்டு இந்த குதிரையில் கொஞ்சம் நேரம் விளையாண்டான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆக ஆக வந்துட்டு அவனுக்கு அது வந்துட்டு ரியல் கிடையாதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அது கிட்ட நெருங்க ஆரம்பித்தான். ஸோ இதில் ஒரு மைனஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, ரொம்ப இரும்பால் பண்ணியிருக்கிறதுனால இப்போ இந்த ஸ்லைடர் கீழே அவ்வளோ பெரிய பள்ளம் இருக்குது. இப்போ குழந்தைய மேலேருந்து நம்ம விட்டோம் அப்படின்னா டங்குன்னு வந்து அந்த பள்ளத்தில் தான் விழுவாங்க, கண்டிப்பாக அடிபடும். இன்னும் கொஞ்சம் கூட அதில் வேறு ஏதாவது மணல் கொட்டியிருக்கலாம், பட் இல்லைன்னா வேறு ஏதாவது ஸ்பாஞ்ச் மாதிரி ஏதாவது அதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ குழந்தைங்க வந்து விழுந்தால் கொஞ்சம் அடிபடாமல் இருக்கும். ஸோ மகிழனுமே விட்டு விட சொல்லியிருக்கேன் நான், அவர் விட்டதும் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது இரும்பால் இருக்கிறதுனால இருக்கிறதுனால இது வந்துட்டு உடனே ஸ்லைட் ஆகிடும், உடனே சல்லுன்னு கீழே வந்துடலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ மகிழனை சும்மா ஒரு வாட்டி மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியில் வந்துட்டோம். ஸோ இங்கே வந்துட்டு ஒரு ஹார்ட் ஷேப்பில் சூப்பராக இருக்குது. பட் அது எல்லாமே எம்டியாக இருக்குது. அண்ட் நீங்கள் பார்த்தாலே தெரியும் கீழே வந்துட்டு அவ்வளோ ஃப்ளவர்ஸ் இருக்குது, அவ்வளோ நியூ நியூவாக நிறைய பூச்சி பூ வகைகள்லாம் அங்கே இருக்குது. பட் எல்லாமே எம்டியாக இருக்குது. இங்கே ஒரு டர்டைல் ஷேப்பில் வந்துட்டு அதே மாதிரி சேம், அதுலேயும் எதுவுமே இல்லை, எல்லாமே எடுத்துட்டாங்க போல். ஒரு ஒன் மந்த் பிஃபோர் வந்திருந்தா கூட நம்ம பார்த்துருக்கலாமோ என்னவோ. அண்ட் வந்துட்டு இவங்க நடந்து போகிற இடத்துல பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புல் நட்டு வச்சுருக்காங்க, தண்ணி ஊற்றிருக்காங்க. அது வந்துட்டு ரொம்ப சேராக இருக்குது. அண்ட் வந்துட்டு இங்கே நிறைய சிசிடிவி, அங்கங்கே நிறைய சிசிடிவியும் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப சேஃபாக இருக்கலாம். அண்ட் இங்கே வந்துட்டு ரொம்ப பெருசாக ஒரு பேம்பூ ட்ரீ இருந்துச்சு. நிறைய பேம்பூ வச்சு சூப்பராக இருந்துச்சு. பேம்பூ ட்ரீலாம் இப்போ பார்க்குறதே ரொம்ப ரேராக இருக்குது. அண்ட் என் ஹஸ்பண்ட் ஒரு மரத்துக்கு கீழே போய் நின்றுட்டு இது வந்துட்டு சந்தன மரம் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு இது சந்தன மரமாக என்னன்னு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்துட்டு அப் ரொம்ப நிழலாக இருந்துச்சு. இங்கே வந்துட்டு நிறைய பீப்புள்ஸ் வரல. மேபி வந்துட்டு இங்கே வந்துட்டு அந்த அளவுக்கு இப்போது எதுவுமே என்டர்டெயின்மெண்ட் இல்லைன்றதுனால மேபி வராமல் இருக்கலாம். இங்கேயுமே வந்துட்டு குட்டி குட்டியாக வந்துட்டு இந்த பேம்பூ ட்ரீ வச்சு குஸ் லிட்டில் பிரிட்ஜ் மாதிரி பில்ட் பண்ணியிருக்காங்க. அது அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் வந்துட்டு இதுக்குள்ளே போனோம் அப்படின்னா நிறைய இருக்குது கைஸ். அதாவது நம்ம அந்த சீசனல் டைம் வந்திருந்தால் இது இன்னும் நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருந்திருக்கும். ஏன்னா இங்கே ஒரு ட்ரெயின் மாதிரி கூட்ஸ் ட்ரெயின் மாதிரி வச்சுருக்காங்க. அதுவுமே கம்பியால் பில்ட் பண்ணியிருக்காங்க. இது ஃப்ளவர்ஸ் அந்த செடியெல்லாம் வச்சு இதை டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பட் நம்மளோட அன்லக்கி நம்ம இப்போ வந்திருக்கோம், அதனால் அந்த அளவுக்கு நம்மளால் இதை பார்த்து ஃபீல் பண்ண முடியல. ஜஸ்ட் அப்படியே போரிங்காக தான் எனக்கெலாம் இருந்துச்சு. மகிழனுக்கு வந்துட்டு இங்கேயும் அங்கேயும் ஓடுறதுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கிறதுனால அவன் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். பட் நானும் என் ஹஸ்பண்டும் ரொம்பவே போராக ஃபீல் பண்ணோம். அண்ட் வந்துட்டு இங்கே ஒரு குளம் மாதிரி ஒரு சின்னதாக ஒரு இது மாதிரி பண்ணியிருக்காங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டஸ்ட்டு தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு உள்ள எதுவுமே விடலை. அண்ட் பின்னாடி பக்கம் வந்துட்டு ஃபுல்லாக டக்கு இருந்துச்சு, வாத்துங்க நிறையா போட்டிருந்தாங்க. அண்ட் கொக்குலாம் அந்த பக்கம் நின்றுட்டு இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நேரம் மகிழன் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ இதை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே மூவ் பண்ணி போயிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த ப்ரோக்ராம்லாம் நடக்கிற இடத்துல ஏதோ ஒரு ஷூட் போயிட்டு இருந்துச்சு. ஏதோ ஒரு துணிக்கடை ஷூட் மாதிரி இருந்துச்சு. காஸ்டியூம்லாம் சூப்பராக போட்டிருந்தாங்க. அண்ட் அங்கே வந்துட்டு உள்ளே நம்மளுக்கு அலோட் கிடையாது. அது வந்துட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு மேலே உட்காந்து பார்க்குற மாதிரி ஒரு இடமா இருந்துச்சு. அண்ட் வந்துட்டு திரும்ப வந்தோம் அப்படின்னா இந்த அன்னப்பறவையெல்லாம் வச்சு சூப்பராக வந்துட்டு பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே எம்டி கம்பி வந்துட்டு எம்டியாக தான் இருந்துச்சு, எந்த பூவுமே இல்லை. அண்ட் வந்துட்டு நாங்கள் இப்படியே நடந்துகிட்டே இருக்கவே மகிழனுக்கு ரொம்ப போர் அடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க டேடியும் அவனும் வந்துட்டு ஒளிஞ்சிலாம் விளையாடிட்டு இருந்தாங்க. வேறு வழி இல்லை, இங்கே அந்த அந்த அளவுக்கு தான் இங்கே வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். வேறு எதுவும் பெருசாக இங்கே பண்ண முடியல. அண்ட் அப்படியே மூவ் பண்ணி போயிட்டே இருந்தோன்னா இங்கே வந்துட்டு ஐஸ்கிரீம், டோனட், லாலிபப் ஷேப்லலாம் வந்துட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து குழந்தைங்க நல்லா இந்த இடத்துல என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுக்கணுன்னாலுமே கூட குழந்தைங்கள இங்கே வச்சு ஃபோட்டோ எடுக்கலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் பிஃபோர் இது வந்துட்டு தோட்டக்கலைக்கு சொந்தமான இடம் தான் இது. செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே வெரைட்டி ஆஃப் தாவரங்கள், மரங்கள்லாம் இருந்த இடம் இது, ஓகேங்களா. ஆனால் பட் இப்போ வந்துட்டு இது சேமஸ் ஊட்டி தாவரியல் தாவரவியல் பூங்கா மாதிரி இது இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. பட் இப்போ அந்த அளவுக்கு இருக்கான்னு கேட்டால் இல்லை. இங்கே நிறைய மூலிகை செடிகள்லாம் இருந்திருக்கு, அதெல்லாம் இப்போ வந்துட்டு இல்லை. ஃபுல்லாக வந்துட்டு இந்த இன்டோர் பிளான்ட்ஸு, அவுட்டோர் பிளான்ட்ஸு, அப்புறம் பூச்செடி இந்த மாதிரி தான் இங்கே இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் நாங்கள் ரொம்ப நேரமாக நடந்துட்டு இருந்தோம். மகிழன் எங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு மரத்துக்கு அடியில் கால் நீட்டி போட்டு உட்காந்துட்டான். என்னடான்னு கேட்டால் எனக்கு அவனுக்கு வந்துட்டு ரொம்ப போர் ஆயிடுச்சு. சரி ஓகே இதுக்கு மேலே இங்கே இருக்க வேணான்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே வந்துட்டு கிளம்பிட்டோம். ஸோ நீங்கள் இங்கே வரீங்க அப்படின்னா ஒரு ஷூட் பர்பஸாக வரலாம். மற்றபடி குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து என்டர்டெயின் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா நோ வே. எனிவே கைஸ், இங்கே ஃப்ளவர் எக்ஸிபிஷன் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு டைம் இங்கே வரலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். See you the next video. Until then, bye.
Bye.